उपासना पाहुनी आपुली दयाघना निश्चय होत अमुच्या मना की आपण हिंदू म्हणून.
இந்த ஓவியின் பொருளாவது, அதே சமயம் கருணை நிறைந்த உமது அக்னிஹோத்திர வழிபாட்டை பார்க்கையில் நீங்கள் ஹிந்துதான் என்று எங்கள் மனதில் நிச்சயம் ஏற்பட்டது என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இந்த ஓவியில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, மசூதியில் ஐந்து விஷயங்கள் தடை செய்யப்பட்டவை. அவற்றில் தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இங்கு அக்னிஹோத்திர வழிபாடு என்று நெருப்பு பற்ற வைப்பது பற்றி மட்டும் குறிப்பிடுகின்றார். ஆனால் அந்த ஐந்து விஷயங்கள் எவையவை என்றால், ஒன்று மணி அடித்தல், இரண்டு நெருப்பு பற்ற வைத்தல், மூன்று திருகை அரைத்தல், நான்கு சங்கு ஊதுதல், ஐந்து அக்னிக்கு ஆகுதி அளித்தல். இந்த ஐந்தையுமே பாபா மசூதியில் செய்தார். இங்கு ஸ்ரீ சாய் சத்சரிதத்தின் ஏழாவது அத்தியாயத்தின் பதினைந்தாவது ஓவி குறிப்பிடத்தக்கது. அதில் மூன்று விஷயங்களை தாஸ் மூன்று விஷயங்களை ஹேமத் பந்த் அவர்கள் குறிப்பிடுகின்றார். மசிதீம்த நாத்யாம்சேன் தலன, மசிதீம்த கண்டசங்க வாதன, மசிதீம்த அக்னி சந்தர்ப்பண, முசல்மான் கைசே ஹே என்று ஹேமத் பந்த் அவர்கள் பாடியுள்ளார். அதாவது இந்த ஐந்தில் மூன்று விஷயங்கள் தடை செய்யப்பட்டவை என்று இருக்கும்போது எப்படி தங்களை முஸ்லீமாக கருத முடியும் என்று ஹேமத் பந்த் அவர்கள் கேட்கின்றார். அதுபோல இங்கு நெருப்பை மட்டும் குறிப்பாக தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடும்போது, நமது இந்து மதத்திலே கூட மடங்களில் தீப்பெட்டி வாங்குவதை மட்டும் கணக்கில் எழுத மாட்டார்கள். அதுபோல மசூதியில் நெருப்பு பற்ற வைக்கக்கூடாது என்பதை பாபா மீறியதையே தாஸ்கனு இங்கு குறிப்பிடுகின்றார். இங்கு மசூதி என்று வரும்போது தர்கா என்றால் அங்கு ஒரு உடல் புதைக்கப்பட்டிருக்கும். ஒரு மகானினுடைய உடல் புதைக்கப்பட்டிருந்தால் அதை தர்கா என்று குறிப்பிடுவர். ஆனால் மசூதி என்று சொல்லும்போது அது ஒரு வழிபாட்டு தலம். எனவே இந்த மசூதியில் ஐந்து விஷயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் குறிப்பிடுகின்றது. எனினும் கூட அந்த ஐந்தையும் பாபா அங்கு செய்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கதாக உள்ளது. அதையே ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இங்கு குறிப்பிட்டுள்ளார். ஜெய் சாய்ராம்.